காயல்பட்டினத்தை சேர்ந்த இத்ரீஸ் என்ற சகோதரர் கேட்குறாரு, எனது கேள்வி 38, 41, 38, 42 இந்த வசனங்களில் அய்யூப் நபி சொல்கிறார்கள், ஷைத்தான் என்னை வேதனையால் தீண்டிவிட்டான் அப்படின்னு அந்த வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி 28:15 வசனத்தில் மூசா நபி கூறுகிறார்கள், இது ஷைத்தானின் வேலை, அவன் வழிகெடுக்கும் தெளிவான எதிரி என்று ஷைத்தானால் தீண்டப்பட்டார்னு வருகிறது. ஆனால் இதற்கு நேர் மாறாக 15:39, 15:40 ஆகிய வசனங்களில் இப்லீஸ் அல்லாட்ட சொல்லுவான், எப்படி உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது அடியார்களை தவிர மற்றவர்களை நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு தானே அல்லாட்ட அவன் வரம் வாங்கிட்டு வந்தான். அப்படி வரும் பொழுது மூசா நபியை வந்து ஷைத்தான் எப்படி வழிகெடுத்தான், அவனுக்கு சைத்தானுடைய வேலைன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ நபிமார்கள் கெட்டவங்கள்ட்ட என்னுடைய பாய்ச்சா பழிக்காது என்று தானே இப்லீஸ் சொன்னான். அதுக்கு தான் நல்ல அனுமதியும் கொடுத்தான். ஆனால் என்ன வந்த பிறகு என்ன செய்கிறான்டா, மூசா நபி வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. மூசா நபி சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் வந்து வேற இனத்தை, கிபுத்தி இனத்தை சேர்ந்தவராக இருப்பார். இவர் என்ன செய்வார்னா, ஒரு இவருடைய ஆளுக்கு சப்போர்ட்டாக போய் அவனை போய் குத்திடுவார். குத்தின உடனே ஃபக்கசஹு மூசா ஃபகல்லா அலைஹி, மூசா ஒரு குத்து விட்டார். உடனே அவனுடைய கதை முடிந்தது, அவன் செத்துட்டான். அவன் சாவுறதுக்காக வேண்டி குத்தலை, நம்மால் போட்டு அடிக்கிறானு போய் என்ன நியாயம் கேட்டு போய் அடித்தார். ஒரு அடிதான் கொடுத்தாரு, அவன் செத்து போயிட்டான். அப்போ மூசா நபி சொல்லுவாங்க, ஹாதாமி அமளி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய வேலை, அவன் வந்து பகிரங்க வழிகெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சொன்னார், ரப்பி இன்னி லலம் நப்சி, இறைவா நான் எனக்கு அநியாயம் செய்து விட்டேன், ஃபகுஃபிர்லி என்னை மன்னித்து விடு என்று சொன்னார். ஃபகஃபரலஹு, அல்லாவும் அவரை மன்னித்து விட்டான் என்று அதில் வருகிறது. இதைத்தான் அந்த இத்ரீஸ் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, ஷைத்தான் தான் இந்த நபிமார்கள்ட்ட எல்லாம் நெருங்க மாட்டான, யார் உன்னுடைய இறை நல்லடியார்கள் இருக்கிறாங்களோ அவங்கள தவிர மற்றவங்களை தானே வழிகெடுப்பேன்னு சொன்னான். அதுக்கு மாத்தமாக மூசா நபியை வந்து வழிகெடுத்து விட்டானே. ஐயூப் நபிக்கு கடுமையான நோய் நொடி துன்பங்கள் ஏற்படும் பொழுது இன்னி மசனிய ஷைத்தானு பி நுஸ்பின் வாதாப், ஷைத்தான் வந்து என்னஞ்சிட்டான், என்னை வந்து ஒரு வேதனையாலும் கஷ்டத்தாலும் தீண்டி விட்டான் என்று ஐயூப் நபி புலம்பினார்கள்ங்கிற விஷயம் 38:41 வருகிறது. அப்போ இந்த இரண்டும் நபிமார்களாக இருந்து நபிமார்கள்ட்ட எப்படி சைத்தான் வர முடியும்? சைத்தான் தான் வரமாட்டான்னு அந்த சைத்தான் வந்து விரட்டி அடிக்கப்படும் போது அவன் அல்லாட்ட சொல்லிட்டு வர்ற விஷயமே என்ன? உன்னுடைய நல்லடியார்கள்ட்ட நான் ஒன்றும் செய்ய முடியாது, யார் உன்னுடைய நல்லடியார் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்கள தான் நான் என்ன செய்வேன், வழிகெடுப்பேன்னு சொன்னான். அப்படின்னா அந்த நபிமார்கள் பக்கம் அவன் நெருங்காமல் அல்லவா இருந்திருக்கணும், முரண் மாதிரி தானே தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. முரண் மாதிரி தெரிஞ்சாலும் அதை முரண் இல்லாத வகையில் நம்ம என்ன அவன் என்ன சொல்லிட்டு வந்தான்னு கேட்டால், ரப்பி இறைவா, பிமா அகுவைத்தனி, நீ என்னை வழிதவர செய்த காரணத்தினால், லவ் ஜைன் அன்னலகும் ஃபில் அர்தி, பூமியில் அவங்களுக்கு கெட்டதையெல்லாம் அழகாக காட்டுவேன், வல உகுவி என்னகும் அஜ்மஈன், அனைவரை நான் வழிகெடுத்து விடுவேன், இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லசீன், இஹ்லாசோடு தூய எண்ணத்தோடு இருக்கிற உனது அடியார்களை தவிர மற்றவங்களை வந்து நான் வழிகெடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் அல்லாட்ட கேட்குறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இன்ன இபாதி லைசலக அலைஹிம் சுல்தானுன், எனது அடியார்கள் மீது உனக்கு எந்த ஒரு ஆதிக்கமும் கிடையாது. இல்லா மனித்த பாக்குமினல் காவின், வீணர்களில் உன்னை பின்பற்றுகிறார்களே அவங்கள தவிர மற்றவங்கள்ட்ட உனக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு அல்லாவும் இப்லீஸ்கிட்ட சொல்கிறான். இப்லீஸ் சொல்லும் பொழுது இஹ்லாசோடு இருக்கிற அடியார்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், மற்றவங்களை வழிகெடுக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுன்னு கேட்குறான். அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவங்கள்ட்ட நெருங்க முடியாது உனக்கு, மற்றவங்களுக்கு உன்னை பின்பற்றுற ஆட்களை கெடுத்துட்டு போன்னு எல்லாம் சொல்லிட்டான். அப்படி சொல்லி இருக்கும் பொழுது மூசா நபி ஒரு ஆளை குத்தி சைத்தானால தான் ஒரு குத்துனாரு, ஓங்கி அடிச்சாரு, செத்து போயிட்டான்ல. அப்போ இந்த வேலை வந்து சைத்தானுடைய தாக்கம் வந்து நபிமார்களுக்கு இருந்திருக்குதே. ஐயூப் நபிக்கு துன்பம் வந்து சைத்தானால வந்துச்சுன்னு சொல்லப்பட்டிருக்குதே, அப்போ அதனுடைய அர்த்தம் முரண்பாடாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதாவது சைத்தானுடைய தாக்கம்ங்கிறோடைய அர்த்தம் ரெண்டு விஷயமா அழைக்கணும். நபியாக இருந்தாலும் நபி இல்லாதவங்களாக இருந்தாலும் சைத்தான் என்ன செய்வான்னு கேட்டால் எல்லாரையும் வந்து அவன் தீமையின் பக்கம் அழைக்க முயற்சி பண்ணுவான். என்ன வித்தியாசம் என்று கேட்டால், நபிமார்கள் நல்லடியார்கள் என்ன செய்வாங்கன்னா உடனேயே சுதாரித்து கொண்டு திருந்திக் கொள்வார்கள். அவன் நெருங்கவே மாட்டான்னு அர்த்தம் கிடையாது. சைத்தான் வந்து நல்லடியார்களை அவுலியாக்கள் நபிமார்கள்லாம் நெருங்கவே மாட்டான், கெட்டவனா பார்த்து தான் அவரை நெருங்குவான் என்றதுக்கு அர்த்தம் கிடையாது. என்ன அர்த்தம் என்று கேட்டால், நல்லவங்க கெட்டவங்க நபிமார்கள் எல்லாரையும் நெருங்குவான். அவனால் இயன்ற அளவுக்கு என்ன செய்வான், அவன் எப்படியா வழிகெடுக்கலாமான்னு பார்ப்பான். ஆனால் நபிமார்கள் போன்றவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், அந்த நிலையை சந்திக்கும் பொழுது அடாடா சைத்தான் நம்மளை கெடுக்க பார்க்குறானே என்று சுதாரித்து கொண்டு அதிலிருந்து மீண்டுருவாங்க, தௌபா செஞ்சிருவாங்க, திருந்திருவாங்க. அது கண்டினியூவாக என்ன செய்ய மாட்டாங்க, அதில் நிலைத்திருக்க மாட்டார்கள். அப்படிதான் அர்த்தம் வைக்கணுமே தவிர சைத்தான் வந்து நபிமார்களை நெருங்க மாட்டான்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. அதுக்கு சான்றாக சொல்வதாக இருந்தால் 6வது சூறாவில் 68வது வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒய்தா ராயத்தல்லதீன யஹூலூன ஃபி ஆயாத்தினா, நமது வசனங்களில் தவறான கருத்தை விதைக்கக்கூடியவர்களை நீ பார்த்தால் ஃபஆரில் அன்ஹும், நபியே நீ அவங்கள புறக்கணித்து விடு. ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, வேறு காரியத்தில் அவர்கள் மூழ்குகிற வரைக்கும் அவங்கள புறக்கணிச்சு விடு. ஓ இம்மா யுன்சி என்னக்க ஷைத்தானோ, அந்த சபையில் வந்து உன்னை அறியாமல் நீ போய் உட்கார்ந்துட்டேன்னு வையி, சைத்தான் உன்னை மறக்க செஞ்சிட்டான்னு வையி, மறக்க செய்து விட்டான் என்று சொன்னால் ஃபலா தகூது பாத திக்ரா, நினைவு வந்த பிறகு நீ அமர்ந்து விடாதே, மால் கோமில் லாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தோடு போய் உட்கார்ந்துடாதே என்று அல்லாஹ் சொல்கிறான் 6:68. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு சபையில் போய் தெரியாதனமாக உட்காந்துருவாங்க. சைத்தான் உன்னை மறக்கடிக்க செஞ்சு என்ன செய்வான், உட்கார வச்சிருவான். எப்போ யாவும் வந்து டக்குன்னு திரும்பி வந்துரு அப்படின்னு நல்லா சொல்வதில் என்ன வழங்குதுன்னு கேட்டால், அல்லாஹ் தடுத்திருக்கிற அந்த சபையில், அல்லாஹ்வுடைய வசனங்களை கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு சபையில் கூட ரசூல்லா வந்து ஒரு கவனக்குறைவாக ஒரு மறதியாக போய் உட்கார்ந்து விடுவார்கள். அப்படி உட்கார்ந்து விட்டால் அதுக்கு என்ன கட்டளை என்று கேட்டால், நினைவு வந்த பிறகு நீ அதில் உட்காராத, உடனே திரும்பி விடு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இதில் என்ன விளங்குறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சைத்தானுடைய தூண்டுதலினால் அல்லாஹ் தடுத்திருக்கிற ஒரு சபையில் போய் உட்கார்ந்துருவாங்க. சரி, யாவும் வந்தவொடனே திரும்பிடணுங்கிறான். அப்போ ஃபுலா தகூத் பாத திக்ரா மால் கோமில் லாலிமீன் ஒ இம்மா யுன்சியன்னக்க ஷைத்தான், ஷைத்தான் உன்னை மறக்கடிக்க செய்து விட்டால், இப்படி ஒரு அறிவுரை சொல்லதை மறக்கடிக்க செஞ்சு உன்னை போய் அந்த சபையில் உட்கார வைத்து விட்டான் என்று சொன்னால் அதுக்கு பிறகு நீ உட்கார்ந்துடாத. 6:68 சொல்லி காட்டுறான். அப்போ ரசூல்லாட்டையும் சைத்தான் வந்து நெருங்குவான், நெருங்கி அந்த அந்த காரியை தடுத்த காரியத்தை செய்ய வச்சிருவான். ஆனால் உடனே சுதாரித்துக் கொள்வார். அந்த சுதாரித்து கொள்ளுதல்ங்கிற ஒரு தன்மை தான் வித்தியாசமே தவிர சைத்தான் நெருங்கவே மாட்டான்ங்கிறது யாரும் கிடையாது. எல்லார்ட்டையும் நெருங்குவான். அவன் கெட்டவன்ட்ட நெருங்குவான், அவன் சுதாரிக்க மாட்டாங்க. நல்லவங்கள்ட்ட நெருங்குவான், சுதாரிச்சுக்கிடுவாங்க. நெருங்கின பிறகு என்ன செய்வாங்க, டக்கு ஆஹா இது சைத்தான நம்மளை இந்த மாதிரி கொண்டு போகிறான் என்று உடனடியாக சுதாரித்துக் கொள்வார்கள். அப்படிங்கிறது தான் ரசூல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி 7வது அத்தியாயத்தில் 200வது வசனத்திலையும் 41வது சூறாவில் 36 வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஓ இம்மா என்சகன்னக மின ஷைத்தான் நசுகுன், ஷைத்தானிடமிருந்து உனக்கு ஒரு தீண்டுதல் ஏற்படும் என்று சொன்னால் ஃபஸ்தைது பில்லா, அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிக்க. இந்த ரெண்டு வசனத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சைத்தான்ட்டேருந்து ஒரு தூண்டுதல், ஒரு தொடுதல், ஒரு தீண்டுதல் உனக்கு வந்துடும், ஏதாவது ஒரு தப்பான எண்ணம் வந்துடும். அப்படி என்ன செய்யணும்? ஆஹா, இது சைத்தான் இந்த எண்ணத்தை நமக்கு போடுகிறான் என்று சுதாரித்து கொண்டு ஃபஸ்தைது பில்லா, அல்லாட்ட வந்து நீ பாவ மன்னிப்பு தேடிக்கொள், அவன் பாதுகாப்பு தேடிக்கொள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ சைத்தானிடமிருந்து உனக்கு ஒரு தீண்டுதல் ஏற்ப, ரசூல்லா பார்த்து சொல்கிறான், இம்மா என்சகன்னக மின ஷைத்தான் என்ன சொன்ன, சைத்தானிடமிருந்து உனக்கு ஒரு தீண்டுதல் ஏற்படும் என்று சொன்னால் அல்லாவிடத்தில் உடனே யாரெல்லாம் அந்த சைத்தானோடு நீ தான் பாதுகாக்கணும்னு என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்வதிலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால், சைத்தான் வந்து உள்ள நுழைஞ்சு ஏதாவது தீண்டுதலை உண்டாக்குவான், ஒரு எண்ணத்தை, தப்பான ஒரு எண்ணத்தை என்ன செய்வான், போடத்தான் செய்வான். ஆனால் சுதாரித்துக்கணும் என்ன செய்யணும், நல்லாட்ட பாதுகாப்பு தேடணும்.
இதுதான் நல்லவங்களும் கெட்டவங்களும். கெட்டவன் என்ன செய்ய மாட்டான்னு கேட்டால் சைத்தான் இழுக்கிற இழுப்புல போய்கிட்டே இருப்பான். நல்லவங்க என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு சுதாரிச்சிருவாங்க. இது சைத்தானுடைய வேலை, நம்மளை சைத்தானில் இந்த மாதிரி கொண்டு போகிறான்னு உடனே விழித்து கொள்வார்கள். அந்த உடனே விழித்து கொள்ளுதல் என்றதுல தான் வித்தியாசமே தவிர சைத்தான் எல்லாற்றையும் நெருங்கத்தான் செய்வான் என்பதுதான் இதிலிருந்தெல்லாம் விளங்குகிறது. அதே மாதிரி வந்து நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவுது பிகி மின் ஹமசாத் ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவுது பிக்க ரப்பி ஐ யஹ்லுரூன், அவர்கள் என் பக்கத்தில் வருவதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று 22வது சூறாவில் 97 98 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஷைத்தான் வந்து தூண்டுதல் போடுவான், கிட்டத்தில் வருவான், வந்தாலும் நீ பாதுகாப்பு என்று தேடிக்கிட்டே இரு, நான் வந்து என்ன செய்யும் பாதுகாப்பு தேடினால் உன்னை பாதுகாத்துருவேன்னு சொல்கிறானே தவிர ஷைத்தான் வரமாட்டான் என்றெல்லாம் கிடையாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட பல நபிமார்களுக்கு வந்து அவங்களுடைய பாவங்கள் தவறுகளை எல்லாம் மன்னித்ததா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பாவத்தை மன்னிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? சைத்தானுடைய தூண்டுதலான பாவங்கள் நிகழும். அவங்களும் சில நேரங்களில் நெஞ்சிருவாங்கன்னு கேட்டால் சில தப்புகளை செஞ்சிருவாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஸ்பீர் இன்னவாதல்லாஹ் ஹக்குன், சபர் பொறுமையை மேற்கொள்வீராக, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மெய்யானது என்று சொல்லிவிட்டு வஸ்தக்ஃபிர் லி தம்பிக்க, உமது பாவத்துக்கு மன்னிப்பு கேட்பீராக அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்கிறான். பாவம்னு என்ன அர்த்தம்? சின்னதை தூண்டுவான், ஏதாவது செஞ்சிருவாங்க, உடனே பாவ மன்னிப்பு தேடிடுவாங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து நான் 40:55 உள்ள ஒரு வசனம், 47:19 வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுகிறான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அறிந்து கொள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று அறிந்து கொள் என்று சொல்லிவிட்டு வஸ்தக்ஃபிர் லி தம்பிக்க, உனது பாவத்துக்கு என்கிட்ட மன்னிப்பு கேளு, ஒளில் மூமினீன மூமின்களுக்கு மன்னிப்பு கேளு, ஒல் மூமினாத்தி மூமினான பெண்களுக்காகவும் என்னிடத்தில் மன்னிப்பு கேளு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ வந்து பாவத்துக்கு மன்னிப்பு கேளு ரசூலுல்லாஹ்வுக்கு எதுக்கு சொல்கிறான்? அவங்களும் சைத்தானுடைய தூண்டுதலால் சில மூசா நபி செஞ்ச மாதிரி சில காரியங்கள் நினைஞ்சிருவாங்க, செஞ்சிருவாங்க. அதே மாதிரி வந்து 48:2 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், நபியே நீங்கள் முன் செய்த பாவத்தையும் பின் செய்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். அப்போ பாவம்னு உங்கள்கிட்ட நிகழும், டக்குன்னு சுதாரிச்சுக்கிடுவாங்க. பாவம்னா ஒருத்தர் திட்டுறது, கோவிக்கிறது எல்லாம் பாவம் தானே. பாவம்னா திருடுறது விசாரமா அப்படின்னு நினச்சிக்கிற கூடாது, அதுவும் சைத்தானுடைய வேலை தான். ஒருத்தரை கோவத்தில் திட்டுறது, அபசவத்தை வல்லாவனா இருக்குல்ல, கோவத்தில் திட்டுறது, மனம் புண்படு மாதிரி பேசி விடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரசூலுல்லாவுக்கு நிகழுமாண்டா நிகழும். நிகழும் என்றால் அதுக்கு மன்னிப்பு கேளு என்கிட்ட அப்படிங்கிறான். அவர் சைத்தான் நெருங்கவே மாட்டான் என்று யாரும் படைக்கப்படவே இல்லை. அதனால தான் ரசூலுல்லாவுக்கு என்ன செய்கிறான்டா, உமது முன் பாவங்களையும் பின் பாவங்களையும் மன்னிக்கிறேங்கிறான். இது வரைக்கும் செஞ்சதையும் மன்னிச்சிட்டேன், இனிமேல் உணர்ந்து ஏதாவது ஒன்று நிகழுமானால் அதை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்வதில் இருந்து என்ன செய்கிறது, அது அவங்கள்ட்ட நிகழும் என்று வழங்குகிறது. இது 48:2 இருக்கிறது. அதே மாதிரி என்ன செய்கிறான்னு கேட்டால், 4:106 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஸ்தக்ஃபிரில்லா, நபியை உனக்கு இந்த வேதத்தை கொடுத்துருக்குறோம் என்று நபியை கூப்பிட்டு தான் சொல்கிறான். சொல்லிவிட்டு வஸ்தக்ஃபிரில்லா, நீ அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடு, இன்னல்லாஹ கான கஃபூர் ரஹீமா, அல்லாஹ் மன்னிக்கவனாகவும் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான் என்று மன்னிப்பு கேட்குமாறு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இதாஜா நஸ்ருல்லாங்கிற அந்த சூறா இருக்குல்ல, சூரத்து நஸ்ரு, அந்த இதாஜா சூறாவோட சொல்லும் பொழுது ஃபசப்பிஹி பி ஹம்தி ரப்பிக்க, 110வது சூறா, ஃபசப்பிஹி பி ஹம்தி ரப்பிக்க, உமது இறைவனை போற்றி புகழ்வீராக, வஸ்தக்ஃபிர்ஹு, அவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுவீரா. பாவ மன்னிப்பு தேடுவீராகனா என்ன அர்த்தம்? பாவம் நிகழும்னு அர்த்தம். பாரதூரமான நிகழாது, நபிமார்களுடைய அந்த தாவாவை பாதிக்கக்கூடிய பாவங்கள் வராது. சாதாரண கோபத்தில் எதாவது திட்டுறது போல் அந்த மாதிரியான சில விஷயங்கள் நிகழ்ந்துவிடும். அப்படி நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் நீ என்ன செய்யணும்னா என்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. நான் பாவ மன்னிப்பு தேடு என்பதில் இருந்து பாவம் நிகழும் என்பது விளங்குகிறது. அந்த மாதிரி சைத்தான் வந்து எல்லார்ட்டையும் மூசா நபிட்ட வந்த மாதிரி, ஐயூப் நபிட்ட வந்த மாதிரி ரசூல்லாட்டையும் வருவான், வந்து தூண்டுவான். தூண்டின கூட டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு நீ பாவ மன்னிப்பு தேடிக்க அப்படிங்கிறது அர்த்தமே தவிர சைத்தான் வரவே மாட்டான்னு என்ன செய்யல அர்த்தம் கிடையாது.